Hi friends, welcome to my channel. TET exam pgtrb எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்க ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்காக நம்ம டெய்லி psychology கொஸ்டின் ஆன்சர் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் 55 psychology கொஸ்டின்ஸும் முக்கியமான கொஸ்டின்ஸுங்க. நீங்கள் முழு மதிப்பெண்கள் பெறணும் அப்படின்னாக்க இந்த தகவல்கள் உங்களுக்கு அப் டு டேட் தெரிஞ்சிருக்கணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போடுற வீடியோ உடனே வந்து சேரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். 1590 ரூடால்ஃப் கோக்கில் என்பவர் முதல் முதலில் உளவியல் என்ற வார்த்தையை பயன்படுத்தினார். 1590இல் ரூடால்ஃப் கோக்கில் என்பவர் உளவியல் என்ற வார்த்தையை முதல் முதலில் பயன்படுத்தினார். 1802இல் பிரெஞ்சு நாட்டை சேர்ந்த பியரி கோபாலனஸ் என்பவர் உயிரியல் தொடர்பான ஆய்வை மேற்கொண்டவர். உயிரியல் தொடர்பான ஆய்வை மேற்கொண்டவர் பியரி கோபாலனஸ். எந்த வருஷம் அப்படின்னாக்கா 1802, பிரெஞ்சு நாடு. 1815 நினைவாற்றல் குறித்த எபிங்காஸ் முதல் பதிப்பை வெளியிட்டார். இது நினைவாற்றல் எபிங்காஸுங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் வருஷம் 1815. 1870 பளிங்கு கற்களின் மேல் சோதனை செய்து கவன வீச்சை கண்டறிந்தவர் ஜென்சன். 1870 பளிங்கு கற்களின் மேல் சோதனை செய்து கவன வீச்சை கண்டறிந்தவர் ஜென்சன். 1875 வில்லியம் ஜேம்ஸ் முதல் அமெரிக்காவில் உளவியல் பாடத்தை அறிமுகப்படுத்தினார். வில்லியம் ஜேம்ஸ் முதல்ல அமெரிக்காவில் உளவியல் பாடத்தை அறிமுகப்படுத்தினார். 1878 உளவியலில் முதல் முனைவர் பட்டம் வழங்கப்பட்டது வில்லியம் ஜேம்ஸ். 1878இல் உளவியலில் முதல் முனைவர் பட்டம் வழங்கப்பட்டது வில்லியம் ஜேம்ஸ். 1879 மனவியல் ஆய்வுக்கூடம் அமைக்கப்பட்டது. 1879 மனவியல் ஆய்வுக்கூடம் அமைக்கப்பட்டது. 1879 முதல் உளவியல் ஆய்வுக்கூடம் அமைச்சாங்க. உளவியலின் தந்தையார் வில்லியம் வூண்டு. எங்கன்னா ஜெர்மனியில் லிம்சிக் நகர். 1879 உளவியல் ஆய்வுக்கூடம் ஜெர்மனி லிம்சிக் நகரில் வில்லியம் வூண்டு என்பவர் ஏற்படுத்தியிருக்காரு. உளவியலின் தந்தையும் வில்லியம் வூண்டு என்பவர் தான். 1883இல் அமெரிக்காவில் ஜோன்ஸ் ஹாப்கின்ஸ் பல்கலைக்கழகத்தின் உளவியல் சோதனை கூடம் நிறுவப்பட்டது. 1883இல் அமெரிக்காவில் ஜோன்ஸ் ஹாப்கின்ஸ் பல்கலைக்கழகத்தில் உளவியல் சோதனை கூடம் நிறுவப்பட்டது. 1886இல் அமெரிக்காவில் முதல் உளவியல் பாடநூலை வெளியிட்டவர் ஜான் டெக்லே.
1886 அமெரிக்காவில் முதல் உளவியல் பாட நூலை வெளியிட்டவர் ஜான் டிக்லே. 1889 அகநோக்கு முறை உளவியல் ஆய்வை வெளியிட்டவர் எட்வர்டு டீச்சனர். 1889 அகநோக்கு முறை உளவியல் ஆய்வை வெளியிட்டவர் எட்வர்டு டீச்சனர். 1890 உளவியல் கோட்பாடுகள் என்ற நூலினை வெளியிட்டவர் வில்லியம் ஜேம்ஸ். 1890 உளவியல் கோட்பாடுகள் என்ற நூலினை வெளியிட்டவர் வில்லியம் ஜேம்ஸ். 1892 அமெரிக்காவில் உளவியல் சங்கம் தோற்றுவிக்கப்பட்டது. 1892இல் அமெரிக்காவில் உளவியல் சங்கம் தோற்றுவிக்கப்பட்டது. 1900இல் கனவுகள் ஆய்வு என்ற நூலை வெளியிட்டவர் சிக்மண்ட் ஃப்ராய்டு. 1900இல் கனவுகள் ஆய்வு என்ற நூலை வெளியிட்டவர் சிக்மண்ட் ஃப்ராய்டு. 1904 இரட்டை காரணி கோட்பாடை வெளியிட்டவர் ஸ்பியர்மேன். இரட்டை காரணி கொள்கை ஸ்பியர்மேன் 1904. 1904இல் ஆக்க நிலையுறுத்தம் மூலம் கற்றலுக்கு நோபல் பரிசு வாங்கப்பட்டது பாவ்லோவ். ஆக்க நிலையுறுத்த கற்றம் மூலம் நோபல் பரிசு கிடைத்தது பாவ்லோவுக்கு 1904இல். 1906 இந்தியாவில் முதல் கல்கத்தா பல்கலைக்கழகத்தில் தத்துவவியல் துறையில் உளவியல் சோதனை கூடம் நிறுவப்பட்டது. 1906இல் இந்தியாவில் முதல் கல்கத்தா பல்கலைக்கழகத்தில் தத்துவவியல் துறையில் உளவியல் சோதனை கூடம் நிறுவப்பட்டது. 1906 ரஷ்ய உளவியல் அறிஞர் இர்வின் பாவ்லோ நோபல் பரிசு பெற்றார். 1906இல் ரஷ்ய உளவியல் அறிஞர் இர்வின் பாவ்லோ நோபல் பரிசு கொடுத்துருக்காங்க. 1908 பொதுமைப்படுத்துதல் கோட்பாடு சோதனைகளை முன்வைத்தவர் CH jet. 1908இல் பொதுமைப்படுத்துதல் கோட்பாடு சோதனைகளை முன்வைத்தவர் CH jet. 1908 நுண்ணறிவு பற்றிய ஒற்றை காரணி கொள்கையை வெளியிட்டவர் ஸ்பியர்மேன். 1912 ஜேம்ஸ் வெத்திமர் குழுவினர் முழு நிலை கோட்பாட்டை வெளியிட்டார். 1912 நடத்தை கோட்பாட்டுக்கு எதிர்ப்பு தெரிவித்து முழுமை காட்சி கோட்பாடு தோன்றியது. 1913 ஜான் வாட்சன் நடத்தையியல் கோட்பாட்டை முன்வைத்தார். 1915 கல்கத்தா பல்கலைக்கழகத்தில் முதல் உளவியல் துறை தொடங்கப்பட்டது. 1922இல் இந்திய அறிவியல் மாநாட்டுச் சங்கத்தில் உளவியல் இடம்பெற்றது. 1925 இந்திய உளவியல் ஆய்விதழ் வெளிவந்தது, ஜேர்னல் ஆஃப் psychology. 1928 NN Sengupta and R முகர்ஜியும் இணைந்து சமூக உளவியல் என்ற நூலை வெளியிட்டனர்.
1924 இந்திய உளவியல் சங்கம் தோற்றுவிக்கப்பட்டது. 1940 கல்கத்தாவில் மனநல மருத்துவமனைகள் தொடங்கப்பட்டது. 1944 சார்ஜெண்ட் அறிக்கை அரசு குழந்தைகளுக்கான நர்சரி பள்ளிகளை தொடங்கலாம் என அறிவித்தது. 1945 இந்திய பாதுகாப்புத்துறையில் உளவியல் பிரிவு தொடங்கப்பட்டது. 1945 பாட்னா பல்கலைக்கழகத்தில் உளவியல் ஆய்வு நிறுவனம் தொடங்கப்பட்டது. 1947 உத்தரப்பிரதேசம் அலகாபாத் பல்கலைக்கழகம் உளவியல் பாடப்பிரிவு தொடங்கப்பட்டது. 1947 இந்து உளவியல் நூலினை அசிலானந்த் வெளியிட்டார். இந்து உளவியல் நூலினை அசிலானந்த் வெளியிட்டது 1947. 1950 உளவியலில் ஆக்கத்திறன் என்ற சொல்லை பயன்படுத்தியவர் கில்ஃபோர்டு. உளவியலில் ஆக்கத்திறன் என்ற சொல்லை பயன்படுத்தியவர் கில்ஃபோர்டு. 1951 இந்தியாவில் முதல் முதலில் மத்திய அரசு அனைத்து பகுதிகளிலும் 2000 பால்வாடிகள் தொடங்கப்பட்டது. 1953 மனித மனங்கள் மைண்ட்ஸ் ஆஃப் மென் என்ற நூலினை கவர் கார்னர் மர்பிட் வெளியிட்டார். 1955 பெங்களூரில் தேசிய மனநல மற்றும் நரம்பியல் அறிவியல் நிறுவனம் தொடங்கப்பட்டது. 1955 இன்டெலிஜென்ஸ் என்ற வார்த்தை நுண்ணறிவு என்றால் என்ன என்பது பற்றி எடுத்துரைக்கும் என கூறியவர் SP Kulshrestha. 1966 gene பியாஜெட் ஆங்கில நூல் வெளிவந்தது. 1962 ரஞ்சியில் மனநல மருத்துவமனை தொடங்கப்பட்டது. 1962 இந்தியாவில் பயன்முறை உளவியல் சங்கம் சென்னையை தலைமையாக கொண்டு தொடங்கப்பட்டது. 1964 இந்திய பயன்முறை உளவியல் சங்கம் ஆய்வறிக்கை வெளிவந்தது. 1966 நுண்ணறிவு கட்டமைப்பு என்ற கோட்பாட்டை வெளியிட்டவர் கில்ஃபோர்டு. 1969 இந்திய கல்விக்குழு முன் தொடக்க கல்விக்குழு 7 குறிக்கோள்களை பரிந்துரை செய்துள்ளது. இந்திய கல்விக்குழு முன் தொடக்க கல்விக்காக 7 குறிக்கோள்களை பரிந்துரை செய்தது. 1972 இந்தியாவில் முதல் உளவியல் ஆய்வு அறிக்கை வெளியிடப்பட்டது. 1978 ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்டம் தொடங்கப்பட்டது. 1982 சத்துணவு திட்டம் தமிழக முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் தொடங்கி வைத்தார். 1983 அமெரிக்காவின் ஹார்வர்டு பல்கலைக்கழக கல்வியியல் துறை பேராசிரியர் ஹவார்டு கார்டனர் வெளியிட்ட நூல் மனத்திட்பங்கள். 1986 புதிய கல்விக் கொள்கை அனைவருக்கும் தொடக்க கல்வி வழங்கும் திட்டம் தொடங்கப்பட்டது. இதில் சில திட்டங்களை தீட்டியிருந்தாங்க. 1990 ஜான் மேயர், பீட்டர் சலோவே மனவெழுச்சி நுண்ணறிவை பிரபலப்படுத்தினர். சரி, 2000 ஜனவரி 1 புதுச்சேரியில் உளவியல் சங்கம் தொடங்கப்பட்டது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் பாருங்கள், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Importance. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.